மீனா சமையல் ரூமில் இருக்காங்க. அப்போ அவங்க மாமியார் வராங்க. வந்து சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கெல்லாம் சக்தியை வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவள் வந்து ஒரு ஏழை வீட்டு பொண்ணு தான். என் பையனுக்கு பிடிச்சிருக்குல்ல, அதனால தான் நான் பிடிச்சி தான் போயிட்டு பொண்ணு கேட்டு கல்யாணம்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் இந்தா அவளை நான் பூட்டிட்டேன், ஆனால் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, இந்தா சாவி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. நீ ஏன் ஓப்பன் பண்ணு போ, சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படி ஓடுறாங்க மீனா. போயிட்டு யாராவது கதவை திறங்க திறங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கத்திட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே மீனா ஓடி வராங்க. வந்துட்டு கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. நீங்கள் வந்துட்டீங்களா, நீங்கள் கண்டிப்பாக கதவை திறப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சக்தி சொல்கிறாங்க. சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே போகிறீங்க? இல்லை நான் போயிட்டு வேலுவை தேடுறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளு சக்தி, அமைதியாக உட்காருங்க, நான் வேற மாசமாக இருக்கல, என்னால் நின்றுலாம் பேச முடியாது, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. அவர் எப்போவுமே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எதுனான்னா கோவப்பட்டு போவாங்க. இந்த வீட்டில் இருக்க எல்லா ஆம்பளைங்களுக்கும் சரி நல்லா கோவம் வரும். எல்லாருமே வந்து பொறுமையெல்லாம் அவங்க கோவத்தை அவங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, வீட்டை விட்டு போயிடுவாங்க. போயிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க கோவம் சரியானோடனே திரும்பி வந்துடுவாங்க. இந்த வீட்டில் நான் ரொம்ப நாளாக வாழறேன், இந்த வீட்டில் இருக்க எல்லாரை பற்றியும் எனக்கு தெரியும், நீ இப்போ தானே புதுசாக தானே வந்திருக்க, அதனால தான் உனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை மீனா, உனக்கு புரியலை, இது வந்துட்டு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, வெறுப்பு. இந்த வெறுப்பு வந்து கண்டிப்பாக எல்லாரையும் பிரிச்சிடும். அவர் என் மேலே இருக்கிறது கோபம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. நான் போகணும், நான் போயிட்டு இப்போ உடனே சரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேலு எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு அத்தைக்கு தெரியுமா, இப்போ தான் சொன்னாங்க, அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, அவர் நல்லா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. கொஞ்சம் அந்த கோபம் போனவுடனே அவர் திரும்பி வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்துடுவாரா? ஆமாம் ஆமாம் வந்துடுவார், நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. மீனா சேரன் ரெண்டு பேருமே வராங்க. வரும்போது எனக்கு ஜூஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அதே மாதிரி சேரன் வந்து ஜூஸ் வாங்கி கொடுக்குறாரு, குடிக்கிறாங்க. இன்னொரு ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்கு, இரு இரு நான் போய் எனக்கு ஒரு ஜூஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. இல்லை என்னோட ஸ்டார் எடுத்து உங்கள் இதில் போட்டு ஒரே ஒரு கிளாஸில் ரெண்டு பேரும் குடிக்கலாமா மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா என்னதான் நீ பண்ணிகிட்டு இருக்க, ஒரு நேரம் கோவமாக பேசுகிற, ஒரு நேரம் அடங்கி போகிறேன், எனக்கு ஒன்றுமே புரியல, உன்னை புரிஞ்சிக்கவே என்னால் முடியல அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. ஆமாம் மீனானா அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ எங்கே போகிறோம்? எங்கள் அம்மா வீட்டுக்கு தான். ஏன்னா திடீர்னு உங்கள் அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. அதுக்கு காரணம் இருக்குது, எங்கள் அண்ணன் மேலே எனக்கு ரொம்ப பாசம், இப்போ எங்கள் அண்ணன் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அதனால நான் போய் எங்கள் அண்ணனை பார்த்துட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க? ஆமாம் உங்கள் தங்கச்சிக்கு எதனா ஒன்றுன்னா நீங்கள் உடனே போகிறீங்கல்ல, அந்த மாதிரி தான். என்ன மீனா உன்னை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாரு. அதான் சொன்னேன்ல மாமா, என்னை உங்களால் புரிஞ்சிக்கவே முடியாதுன்னு. எங்கள் அண்ணன் எவ்வளோ கோவக்காரர் தெரியுமா, அவர் ரொம்ப ரொம்ப கோவப்படுவார். ஆனால் நீங்கள் சாதா குடும்பத்தில் தான் பிறந்தீங்க, என்னையும் உங்களால் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வா வா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி நீ போயிட்டு டீ போடுமா போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயோ வேணாம் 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 வேணாம், நான் போய் டீ போடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு மீனா போகிறாங்க. ஐயோ வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அண்ணன் எல்லாருமே தடுக்கிறாங்க. பரவாயில்ல நான் போய் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட போகிறாங்க. பார்த்தா ஐயோ கேஸ் ஓப்பனில் இருக்குது அப்படின்னு மீனா அப்படியே கத்துறாங்க. இருடி அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்குள்ளே கேஸ் எல்லாம் போடுறாங்க.
என்ன என்ன பண்ண பார்க்குறீங்க? அத்தாச்சி சாகடிக்கணும்னு பிளான் போட்டுட்டீங்களா? உங்களுக்குலாம் இந்த மாதிரி எண்ணம் எப்படி வருது? இருங்க, அவங்க அண்ணன் வந்திருக்காரு, அவர்கிட்ட போய் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா போகிறாங்க. ஏய் இருடி, அமைதியாக இருடி, எதுவுமே சொல்லாதடி அப்படின்னு சொல்லிட்டு வேலோட அம்மா அண்ணன் ரெண்டு பேருமே கத்துறாங்க. ஐயோ ஏதாவது போய் சொல்லிட போறாடா, பிரச்சனை பெருசாயிட போதுடா, போடா சீக்கிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னாடியே போகிறாரு மீனாவோட அண்ணன்.